நாடு கவர்னர்கள் புகழும் நாடு, இந்திரங்கள் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, திருவாச்சி மலரும் நாடு, மாதம் மூன்று மழை பொழியும்,
மாதம் மூன்று மழை பொழியும்,
வருடம் மூன்று பூவிளையும்,
மாதம் மூன்று மழை பொழியும்,
அப்படி மாதம் மூன்று மழை பொழியும்,
வருடம் மூன்று பூவிளையும்.
அப்படி கட்டி நல்ல கடல் சேரும், கதிர் வளர்த்து நெல் விளையும், அறிவாளருக்கு வர இங்கு வரிகள் பயிராகும், ஆடு கட்டி போரடித்தார் ஆகாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிப்பார். அந்த அழகு நாடதிலே அப்படி ஆணை கட்டி போரடிப்பார்.
நாடதிலே
நீர்வளம், குடிவளம், செல்வ வளம், இப்படி ஆறுகளும் அணைக்கட்டுகளும் ஏரி குளங்களும் நஞ்சைகளும் புஞ்சைகளும் ஒருங்கே அமையப்பெற்று மாதம் ஒன்று மழை பொழிந்து வருடம் முப்போகம் விளையக்கூடிய நாடு அதுதான் நம் பாரத நாடு.
நிலவளம், சொல்வளம் என்னன்னா சரியண்ணா ஒருங்கே அமை பெற்று அது எந்த நாடு? நம் பாரத நாடா?
நம் நாட்டிலே எக்குறையும் இல்லை.
எந்த ஒரு குறையும் இல்லை.
அப்படி வளம் சிறந்த நம் பாரத நாட்டிலே இத்தனைக்கும் அச்சாணியாக விளங்குவது ஆதி கைலாச பர்வகம்.
என்னன்னா என்ன? பொன்னுவெளி கைலாச பர்வதம்.
அந்த கைலாச பர்வகத்திலே யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறார்?
என்ன? யார் யாரன்னா?
அந்த பகவானும் பார்வதியும்
பார்வதியோ
அங்கே மகிழ்ச்சியுடனே கொலுவிருந்தார், கொலுவிருந்தார்.
பகவானோ பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
சுடனே குழுவேந்தார் குழுவேந்தார்.
இப்படி தானாகிய தோன்றிய பொன்னுவெள்ளி கைலாச பர்வகத்திலே அம்மையான பார்வதி அப்பனான சிவபெருமானோடு சிங்க இருப்பிலே தெற்கு முகமாக கொலுவிருக்கிறார்.
ஆமாண்ணா சரி.
அம்மை அப்பனுமாக கூடிக்கொள்ளிருக்கின்றனர்.
இப்படி கூடி கொள்விருக்கும் போது அந்த கைலாச பர்வதத்திலே 33 கோடி தேவர்கள், கிண்ணரர், தும்புருடர், கருட காந்தர்வர், சித்த வித்யாதரர் என்று ஆதி கைலாசத்திலே அனைவரும் கூடிக்கொள்விருக்கிறார்.
என்னன்னா சரி, 47 ரிஷிமார்கள். சரி அண்ணா, ஆமண்ணா, சரி, ஆமா, கூடிக்கொண்டிருக்கின்றார்.
இப்படி கூடிக்கொள்விருக்கும் போது அந்த கைலாச பர்வதத்திலே இந்த அம்மையான பார்வதி ஒரு வேள்வி ஒன்று மூட்டுகிறார்.
சரி, என்ன அம்மையான பார்வதி வேள்வி வளர்க்கின்றாள்.
ஆமா, அப்படி வேள்வியை மூட்டும் போது இந்த சிவபெருமான் எதற்கு பார்வதிக்கு துணைவராக வந்தார் என்பதற்கு இது ஒரு வரலாறு.
சரி சரி அண்ணா, இது ஒரு வரலாறா?
ஆமா, அப்படி கைலாசத்தில் இந்த பார்வதி வேள்வியானது நடத்தும் போது அந்த வேள்வியிலே முதலில் ஒரு யார் வந்து பிறக்கிறார்?
சரி, நடத்தீர்கள் பொழுது யாருன்னா ஒரு குழந்தை வந்து பிறந்தது.
ஒரு குழந்தை வந்து பிறந்தது, ஒரு பாலகன். அப்படி பாலகன் வந்து எப்படி வந்து பிறந்தான்?
எப்படி என்ன
தாயே தாயே என்று முதல் ஒரு பாலகன் வந்து அவதரித்தான்.
அம்மா அம்மான்னு ஒரு சின்ன பையன் உடையாந்துட்டு இருக்கான்.
அப்படி பிறந்த காரணத்தினால் தாயே தாயே என்று வந்த காரணத்தினால் அவரை தன் மூத்த மகனாக ஏற்றுக்கொண்டார்.
சரி, ஏற்றுக்கொண்டாள்.
அடுத்து ஒருவன் எப்படி வருகிறான்?
என்ன எப்படி?
தங்கையே தங்கையே என்று வந்த காரணத்தினால் அவளுக்கு தன் அண்ணனாக ஏற்றுக்கொண்டாள் பார்வதி.
சரி சரி அண்ணா, எப்படி அண்ணா
அடுத்து ஒருவன் எப்படி வருகின்றான்? பெண்ணே பெண்ணே என்று சொல்லி சொல்லி
என்று சொல்லி
அந்த பேரழகன் வருகலுற்றான் வருகலுற்றான்.
பெண்ணே பெண்ணே என்று சொல்லி என்று சொல்லி
அப்படி என்று சொல்லி
பேரழகன் வருகலுற்றான் வருகலுற்றான்.
அவன் எப்படி வருகின்றான்?
என்ன
பெண்ணே பெண்ணே என்று அடுத்து ஒருவர் வந்து பிறந்தார்.
அடுத்து ஒருவர் வந்தார், அவர்தான் சிவபெருமான்.
அவர்தான் சிவபெருமான். அவரை தனக்கு கணவராக ஏற்றுக்கொண்டார். இப்படி ஏற்றுக்கொண்டு அவர் வளர்த்த அக்கினியிலே அவர் இறங்கி வருகிறார்.
சரிதான். என்ன
அவர் இறங்கி வரும்போது அவரோடு சேர்ந்து அங்க யார் வருகிறார் தெரியுமா?
அப்படியா? சரி, யாரு?
அம்மையான காளி அம்மன் அந்த வேள்வியிலே பிறக்கிறாள்.
காளியம்மன் வந்துட்டு இருக்கா.
பார்வதி அம்மனுக்கு அடுத்த அம்மனாக காளி அம்மன் வருகிறாள்.
சரிதான்.
உடனே இதை கைலாச மலையிலே இருக்கிறாரே சிவபெருமான், அவர் கேட்கின்றார், அம்மா பெண்ணே, உனக்கு பின்பாக ஆதாடி போட்டு வருகிறதே அது யாரு?
ஆமா, எப்படி? ஏ பெண்ணே, அது யாருமா? அது இந்த ஆதாரி போட்டு இருக்கு.
சுவாமி, அவர்தான் என் தங்கை, கற்பிரிவில் பிறந்த தங்கை காளியம்மன் என்று சொல்றவள் இவள்தான்.
என்ன? அப்படியா?
அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா?
சரிதான்.
அவள் கற்பிரிவில் பிறந்த தங்கை இந்த காளியம்மன் வருகிறாளே.
எப்படிப்பட்டவள்?
அவ அந்த மதை கரமேந்தி இந்த அம்மன் அவள் வருகிறாளே. அவள் இந்த மதை கரமேந்தி கரமேந்தி காளியம்மன் வருகிறாளே வருகிறாளே.
அம்மன் வருகிறாளே வருகிறாளே.
விரைவில் கொண்டே காளியம்மன் வருகிறாளே. அவள் ஆங்காரமா ஓடி வாராள். அவள் அந்த மலைகள் மேலே காளியம்மன் வருகிறாளே. அம்மா காளியம்மன் வருகிறாளே.
இப்படி இந்த காளியம்மன் அப்படி வீரப்பல் விரிசடை விடுவிடுந்த நாவலோடு காளி அம்மன் வருகிறாள்.
என்ன? அம்மா சரி, காளியம்மன் வந்துகிட்டு இருக்கா.
அப்படி வேள்வியில் இறங்கி காளியம்மன் வந்தவுடனே பார்த்தார் சிவபெருமான்.
சரி அண்ணா, சிவபெருமான் பார்த்தாரு.
அம்மா காளியம்மா, இந்த கைலாசத்திலே அட்டகாசம் செய்யக்கூடாது, ஆதாளி போடக்கூடாது.
ஏ காளியம்மா, சத்தம் போற்றக்கூடாது.
ஆமா. உடனே பார்வதி அம்மனை பார்த்து சாட்சாதி பகவான் எவ்வாறாக சொல்கின்றார்?
என்ன சிவபெருமான் என்ன சொல்கின்றார்?
எம்மா மலையரசன் திருமகளே திருமகளே, எம்மா மாது நல்ல உமையவளே உமையவளே,
மலையரசன் திருமகளே திருமகளே,
எம்மா திருமகளே,
மாது நல்ல உமையவளே உமையவளே,
அம்பு நல்ல சடையழகி சடையழகி,
சடையழகி,
எம்மா அழகுடைய பார்வதி பார்வதி,
நல்ல சடையழகி சடையழகி,
நல்ல சடையழகி.
அழகுடைய பார்வதியே பார்வதியே.
அம்மா பார்வதி, இந்த காளிய கைலாசத்தில் விட்டோம் என்றால் இவ வரக்கூடிய வேகத்தை பார்த்தா இந்த கைலாசமே அழிந்துவிடும்.
என்ன பார்வதி, என்ன இந்த கைலாசமே அழிஞ்ச போல இருக்கு.
இவளை பூலோகத்தில் உள்ள மக்களுக்கு காவலாக போகச் சொல்லணும் என்று காளி அம்மனை பார்த்து கரைக்கண்ட சிவபெருமான் என்ன கூறுகின்றார்?
என்ன? ஆமா, சிவபெருமான் என்ன சொல்கின்றார்?
அம்மா காளி, இந்த கைலாசத்திலே அட்டகாசம் செய்யக்கூடாது, ஆதாடி சத்தம் போடக்கூடாது.
என்ன? சத்தம் போற்றக்கூடாது.
நீயோ பூலோகத்தில் உள்ள மக்களுக்கு காக்கக்கூடிய தெய்வமாக போ என்று சொன்ன உடனே இந்த காளி அம்மனை பார்த்து இந்த கரைக்கண்ட சிவபெருமான் என்னை என்ன கூறுகின்றார்?
என்ன? ஆமா, சரி. என்ன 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 கூறுகின்றார்?
எம்மா நெருப்பிலே நாம் பிறந்தவளே, இந்த நீலகண்டன் தங்கையரே, எம்மா அக்கினியில் பிறந்தவளே, எம்மா அழகுடைய காளி அம்மா, பூலோகந்தாம் போய் வருவாய் போய் வருவாய் ஓடியே காளி அம்மா காளி கோடியே காளியம்மா காளியம்மா.
நெற்றிலே தான் பிறந்தவளே, நீலாண்ட தங்கையரே, அக்கினியில் பிறந்தவளே, ஆயனோட தங்கையரே, பூலோகம்தான் போய் வருவாய். கொடியே காளியம்மா, அம்மா கொடியே காளியம்மா.
காளியம்மா காளியம்மா காளியம்மா. அம்மா காளியம்மா, நீயோ மனுக்களுக்கு தெய்வமாக பூலோகம் போய் வருவாய்.
என்ன சுவாமி? சரி சுவாமி, பூலோகம் போகணுமா?
ஆமா என்று காளியம்மனை பார்த்து கரிக்கண்டர் சிவபெருமான் கூறுகிறார்.
சரி சுவாமி. என்ன சிவபெருமான் கூறுகின்றார்?
உடனே ஆண்டவனிடத்தே அம்மை அவள் என்ன கூறுகிறார்?
அவள் என்ன கூறுகின்றாள்?
சாட்சாதி கடவுளாகப்பட்ட பகவான், நானோ பூலோகம் போகவென்றால் எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
சிவபெருமானே, என்ன என்னம்மா வேணும்?
நான் பூலோகம்தான் போகவென்றால்
போகவென்றால்
கொடுத்தவரோ வேணும் ஐயா, வேணும் ஐயா.
பூலோகம்தான் போகவென்றால் போகவென்றால்
போக வென்றால்
கொடுத்த வரம் வேணும் ஐயா, வேணும் ஐயா.
வரங்களது தந்தீரானால் தந்தீரானால்
தந்தீரானால்
வையகம் நான் போய் வாரேன் போய் வாரே.
எனக்கு வரங்களது தந்தீரானால் தந்தீரானால்
தந்தீரானால்.
வையகம்தான் போய் வாரேன் போய் வாரே.
சுவாமி, நான் கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் தந்தால் நானோ பூலோகம் போய் வருவேன்.
சுவாமி தந்தாள் உடனே போய் வாரேன்.
ஆமா என்று காளியம்மன் தேவி இந்த கரிக்கன்.
சரி. ஆமண்ணா.